அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்ட் மீனராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் மட்டுமே பயம் விரயம் தவிர்த்து லாபம் அடையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அவன் அருளால் மட்டுமே பயம் விரயம் தவிர்த்து லாபம் அடையும் நேரம். ஆக லாபம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு அவன் அருள் வேண்டும். அதில் ஒரு அப்ஜெக்டிவ் மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க, அவன் அருளால் மட்டுமே அப்படின்னு அதை அதிகப்படுத்துகிறேன். ஏன்னாக்க உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் ஆகாதவனான மூணு எட்டு குடைவன், உங்கள் லக்னம் ராசிக்கு டோட்டலாக ஆகாதவன், ஆஸ் வெல் அஸ் உங்கள் கோள் அது குரு பகவானுக்கும் ஆகாதவர். உங்கள் குரு பகவான் உங்கள் லக்னாதிபதி தேவகுருன்னா இவர் அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு உண்டு. அப்படியே ஆப்போசிட்டான கோள். அந்த கோள் இந்த மாதம் அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எட்டாம் இடத்தபதி பன்னெண்டுல இருக்கிறப்ப இருபத்தி எட்டு ஒன்று, that is நான் இப்போ இருபதுலேருந்து பலன் சொல்கிறேன்னா ஒரு எட்டு ஒன்பது நாள்லேயே இந்த உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு வந்து உச்சமாகிறார். மூணு எட்டு கூடையவன் உச்சமாகிறப்ப ஜாக்கிரதை, ஏன்னா கெட்டவன் வலுக்கிறான். அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவானும் மூணாம் இடத்துல போய் வக்ரம் பெறார். ஸோ இப்போ ஒன்று பத்து கூடையவன் ஆஸ் வெல் அஸ் மூணு எட்டு கூடையவன் பரிவர்த்தனை, இவன் வேலையை அவன் செய்வான், அவன் வேலையை இவன் செய்வான். வலிமை யாருக்கு அப்படின்னா மூணு எட்டு கூடைய உங்க லக்னம் ராசிக்கு கெட்டவனுக்கு தான் அந்த வலிமை வருது. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதும் கோச்சார ரீதியாக சுமாரான பலனை கொடுக்கும்னாலும் அண்டு அவர் வந்து வக்ரம் பெற்று போயிருப்பது ஒரு டேஞ்சர். நீங்கள் உங்கள் முயற்சிகளில் தடுமாற்றம் மாற்றி செய்யறது, உங்கள் முயற்சி நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறது, இப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்துவார். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்ட்டேன். அப்போ கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும்.
இந்த அட்ஜெக்டிவ் கொடுக்கறதே அதுக்காக தான். அப்பதான் நீங்க வந்து பயம் இருக்காது. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி போய் உச்சமாகறப்ப பயம், என்ன நடக்குமோன்னு எங்கும் பயம் எதிலும் பயம்னு. பொதுவிலேயே நீங்க சேஃப்டி செக்யூரிட்டியான ஆளுங்க தான். எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு தான் சேஃப்டி செக்யூரிட்டின்னு அப்படியே இருக்கிறது போதும் அப்படின்னு இருக்கிறதுல திருப்தி சந்தோஷமா இருந்துட்டு போயிடுவோம், அமைதியா இருந்துட்டு போயிடுவோம், இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மன உணர்வுகள்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ உங்க லக்னத்திலேயே எட்டாம் இடத்ததிபதி வந்து உச்சமாகறப்ப அவனே மூணாம் இடத்ததிபதியா போறதால தான் ஒரு குழப்பம் வரும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா திமிரா பேசிடுவீங்க, திமிரா முயற்சி பண்ணிடுவீங்க. ஏன்னா ஒன்று மூணு அந்த பரிவர்த்தனை மாதிரி ஆயிடும். அப்போ திமிரு தண்டா வரும், ஓவரா பேசுறது. நல்ல உங்க இயல்புக்கு மாறாக எல்லோருக்கும் நல்லவனா பேசக்கூடிய ஆளு நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற தன்மையை கொடுப்ப. அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு வந்துடும். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்றிருக்கேன். அப்பதான் பயம் போகும், பயத்தையும் விரயத்தையும் தவிர்க்க முடியும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி பதினொன்று பன்னிரெண்டு கூடிய அந்த சனி பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியாக விரய சனியாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் கவனம் தேவை. ஏற்கனவே பண்ணி வச்ச லாபங்கள், சேர்த்து வச்ச சேமிப்புகள், லாபங்களை இழக்கிற மாதிரி அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிட்டீங்கன்னா நல்லது. யாரால பண்ண முடியும்? நல்ல தசாபுத்தி உள்ள உள்ள மக்கள். அவங்க சுப விரயமாக வீடு கட்டுறது, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, நல்ல படிப்பு செலவு, இன் ஃபியூச்சர் பெனிஃபிட் ஆகக்கூடிய செலவுகளை பண்ணிடுவாங்க. நல்ல மெடிடேட் பண்ணுறவங்களுக்கும் அந்த சமநிலை இருக்கும். தேவையில்லாத செலவை தவிர்த்துக்குவாங்க, தேவையில்லாத முயற்சியை பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் லாபம் அடையும் நேரம்னு எப்படி சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இந்த இரண்டு ஒன்பது கூடிய உங்க லக்னம் ராசிக்கு முழு சுபரான அந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கார். நீச்சம், அந்த அந்த வீடு நீச்ச வீடு. ஆனால் வக்ரம் பெற்று பெரு போய் இருப்பதால நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அது ஒரு ஒரு நாள் தாங்க. இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிட்ரகேஷனில் நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். That is கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுறார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்ப்பது சிறப்பு. அந்தஸ்து மரியாதை உயரும், தொழில் வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும், அண்டு லாபமும் கிடைக்கும். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். பெரிய அளவுக்கு நீங்கள் ஒரு அப்பாட்டக்கர்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு பெரிய அறிவாளின்னு செஞ்சீங்க, திமிரா செஞ்சீங்கன்னா ஆபத்து. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறதுக்கு நடத்தி விட்டுரும். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்லாம் சொல்லியிருப்பேன். அப்போ பெரிய அளவுக்கு இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும், இந்த வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும்னு செய்கிறது மாறாக இருக்கும். இதில் பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்குங்கிறது கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக. அதனால தான் அவன் அருளால் மட்டுமே அப்படின்னு இருக்கேன்.
இந்த பன்னிரெண்டாம் இடம் வலுக்கிறது. அண்டு இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஏழுல உள்ள கேது, இதுவும் கடுமையான சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய ஆளுங்களும் வித்தியாசமாக முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி வருவாங்க. இது பொதுவாக பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னாக்கா நல்ல பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். இல்லை வரக்கூடிய ஆள் டைவர்ஸ் கேட்குற மாதிரி முறிவு பிரிவுன்னு போகிற மாதிரி சூழல் வரும் அப்படிம்ப. ஸோ அதை பார்த்துக்கணும். ராகு அண்டு சுக்கிரன் பொதுவாக எதிர்பாலினர் வகையில் நீங்கள் பயப்படுவீங்க தான். இருந்தாலும் ராகு இணையிறப்ப சூழல் இல்லாமல் என்னதான் இருந்தாலும் நம்மளும் மனுஷன் தானே, ஆசா பாசங்கள் இருக்கேன்னு தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சும்மா இருந்தாலும் இந்த ஆப்போசிட் செக்ஸு உங்களை இந்த எதிர்பாலினர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனம் தேவை. அண்டு உங்களுக்கு இந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த புதன் நாலு ஏழு கூடைய அந்த புதன் பத்தாம் இடத்துல இருக்கார். அது செவ்வாயும் புதனும் அப்படி பரிவர்த்தனை ஆகுது. இரண்டு ஒன்பது கூடையவன் நாலு ஏழு கூடையவன். அப்போ இரண்டு ஒன்ப ஒன்பது கூடையவர்கள் அது நல்ல கொஞ்சம் நேம் ஃபேமோட தனத்தை கொடுப்பார் அவர் செவ்வாய். ஆனால் பாதகாதிபதி பரிவர்த்தனை ஆகிறதால தான் அவன் அருளால் மட்டுமேன்னு இருக்கேன். லாபம் கிடைக்குங்க. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியான சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பெரிய அளவுக்கு லாபம், காரிய வெற்றி, மிகப்பெரிய மனிதர்கள் வழியா ஆதரவு, மிகப்பெரிய காரியங்களை முடிக்கிறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. அது ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே சூரியன் வலிமையாக இருக்கார். கடைசி ஒரு வாரம்தான் அவர் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து மறைஞ்சி அவரும் கடன், நோய், பிரச்சனை அதன் வழியாக விரயம்னு கொடுப்பார். கடைசி ஒரு ஒன் வீக்கு அந்த பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது, செவ்வாய் பார்ப்பது, ஒருத்தர் ஒருத்தர் செவ்வாய் பார்வை வர்றதால கொஞ்சம் மற்றவங்க சூழல், உங்கள் வித்தை, திறமை, சொந்த பந்தங்கள், சொந்த அவங்க அவங்க வழியாலாம் கொஞ்சம் முரண்பாடுகள் வராதபடி, பாதகம் ஏற்படாதபடி பார்த்துக்கணும். அந்த புதன் இருபத்தி நாலு ஒன்று மற்ற ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் தான் அங்கே பத்தாம் இடத்துல இருப்பார். அப்புறம் பதினோராம் இடம் வந்து சூரியனோட இணைவது, அதாவது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே சூரியனோடு இணைந்திருப்பார். அது நல்ல நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தும். பெரிய அளவுக்கு லாபம், நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் அவன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறதால பெரிய அளவுக்கு லாபம் வர்றது பெரிய பாதகங்களோட வரக்கூடாது. அது நீடித்த துன்பங்கள், பிரச்சனையை கொடுக்கக்கூடிய லாபம் தேவையில்லை. பெரிய இடத்துல இடம் வாங்குறது, பெரிய இடத்துல சொத்து வாங்குறது அது நல்லது தான். ஆனால் அந்த சொத்தால் மன உளைச்சல், பிரச்சனைகள் அப்படி இருந்தால் வம்பு இல்லையா? அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்னு இருக்க நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். செவ்வாயும் அந்த பத்து பதினோராம் இடத்தை பார்க்கறது தொழில் வேலை ரீதியாக நல்ல மரியாதை லாபம் கிடைக்கிறதுக்கு அவர் செய்வார். வக்ரம் பெறதால தான் மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணாதான் அவன் அருள் கிடைக்கும். அப்பதான் அவன் அருளால் மட்டுமே தான் பயத்தை தவிர்க்க முடியும், பாதகத்தை தவிர்க்க முடியுங்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அண்டு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இந்த பாதகாதிபதி போகிறது சிறப்பு. அது பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராது. ஆக பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பெரிய அளவுக்கு மற்றவங்க சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாக சூழல் வழியாலாம் ஒரு விழிப்புணர்வோட பிஹேவ் பண்ணிக்கணும். அப்போ தான் லாபத்தை தக்க வைக்க முடியும். இல்லை விழிப்புணர்வோட பிஹேவ் பண்ணுறதுனா எப்படி? நான்கிற அகங்காரத்தில் திமிரில் அறிவாளிங்கிற நினப்பில், இல்லாட்டி சேஃப்டி செக்யூரிட்டின்னு அப்படியே சுயநலமாக தன்னுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டக்கூடாதுன்னு வேலை பார்த்தீங்கன்னாக்கா நடக்காது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலையில் அந்த விழிப்புணர்வு நிலையில் இருக்க முடியும். இப்படி இருக்கிறப்ப ப இப்போ பயந்துக்கிட்டு வித்ட்ரா பண்ணுவீங்க. அதனால தான் பயம் வரும்ட்டேன். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு போய் உச்சமாகிறார் இல்லையா உங்கள் லக்னத்தில். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ரொம்ப ஆகாதவன். அண்டு உங்கள் கோளுக்கும் நீங்கள் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கணும், யார்ட்டையும் பகைச்சிக்க கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனால் இவர் வந்து லக்னத்திலேயே உட்காந்து லக்னம் ராசியில் வந்து உச்சமாக உட்கார்றப்ப உங்களை அறியாமல் திமிரா பேசிட்டு பயந்துட்டு இருப்பீங்க. அப்படியே அலட்சியமாக திமிரா நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவங்கிற மாதிரி ஓவராக பேசிவிட்டு அதனால் அப்படியே சுணங்கி பயந்து பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷம் இல்லை, தூக்கம் இல்லை அப்படின்னு ஆயிடும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆகாதவன் வலுக்கிறான். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் வக்ரம் பெற்று போய் மூணாம் இடத்துல மூணாம் இடத்துல இருக்கிறதும் சுமார் அவர் வக்ரம் பெறுறது ஆப்போசிட்டாக நினச்சதுக்கு மாறாக உங்கள் முயற்சிகள் நடக்கும்னு இருக்கேன். கவனம் தேவை. இந்த குரு பகவான் கிட்டத்தட்ட நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே வக்ரகதியில தான் பயணிக்கிறார். அது வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு தொழில் வேலை ரீதியாக அவமரியாதைகள் பிரச்சனைகள் வராமல் தப்பிச்சுக்கலாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கனாலே ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாங்க. நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது நல்லா மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு. இப்போ ஒரே ஆள் யாருன்னா அந்த சூரியனும் புதனும் இந்த பதினொன்னுல இருந்து லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு திருப்தியை கொடுக்குற மாதிரி இருக்கார். ஆக லாபம் கிடைப்பது உறுதி. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அதனால தான் அந்த அப்ஜெக்டிவ் மாதிரி அவன் அருளால் மட்டுமே அப்படின்ட்டு இருக்கேன். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்களா, அதை விடாமல் தொடர்ச்சியாக பண்ணணும். இன் அடிஷன் டு that ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. ஆச்சரியமான ரிசல்ட் வரும். கோள்கள் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.